ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து மனசுக்கே ரொம்ப சங்கட்டமான நாள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்டு வந்து கனடா வந்து மூவ் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு அங்கே ஆஃபர் கிடச்சிருந்தது. ஸோ மிஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் ஆயிட்டாங்க. நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா எப்பயுமே பயங்கர ஜாலியாக தான் இருப்போம். டக்குன்னு கேங்லேருந்து ஒருத்தங்க கிளம்புறாங்க அப்படிங்கிறப்ப மனசுக்கு வந்து ரொம்ப சங்கட்டமாக தான் இருந்தது. சரி, ஆஃபர் கிடச்சிருக்குங்கிறப்ப மிஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. சரி, வீடு க்ளீன் பண்ண ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாக அவங்க வீட்லேயே தான் இருந்தோம், எல்லாம் க்ளீனிங் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வீடு வந்து காலி பண்ணுறதுங்கிறது லேசுப்பட்ட வேலையே கிடையாதுங்க. ஃப்ரெண்டோட வீடு பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் இருந்தது. ஸோ ஒரு ஒரு திங்ஸும் வந்து ரெண்டு ஃப்ளோர் ஏறி இறங்கி எடுத்துகிட்டு வைக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் சிரமமாக இருந்தது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்ததுனால டக்கு டக்கு டக்குன்னு வேலையும் முடிச்சிட்டோம். ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் கீழே வைக்க வைக்க அப்புறம் மீதி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா காரில் போய் ரெண்டு ட்ரிப் அடிச்சு அடிச்சு கராஜில் லோட் பண்ணிக்கிட்டே வந்துட்டோம். பயங்கர பசிங்க. ஏன்னா காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டே இருந்தோம். நாங்கள் வந்து வீட்டில் சமைக்கவே இல்லை. ஏன்னா சமைச்சோம் அப்படின்னா மறுபடியும் வந்து அதை க்ளீன் பண்ணி இன்னும் டைம் நிறைய எடுத்துரும். அதனால் சமைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கிட்டே சொல்லிட்டோம். ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா கீமா பிரியாணி வந்து செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. காலையிலேருந்து பயங்கர பசியாக இருந்தனால டக்குன்னு மதியம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெவி லஞ்சு தான் முடித்தோம். சாப்பிட்டு ஒரு மணி நேரம் அப்படியே உட்காந்துட்டோம். சரி, கொஞ்ச நேரம் கழிச்சே பேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. இங்கெல்லாம் யூஎஸில் பார்த்தீங்க அப்படின்னா வீடு வந்து நம்ம காலி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கணும். புது வீடு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுக்கணும். இந்தியாவிலலாம் பார்த்திங்கன்னா வீடு வந்து நம்ம காலி பண்ணும்போது பார்த்திங்கன்னா வீடு வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. நல்லா ஞாபகம் இருக்குது, நாங்கள் வந்து இந்தியாவில் அப்பார்ட்மெண்ட்டில் காலி பண்ணும்போது கூட வீடு நீட்டாக கூட்டி க்ளீன் பண்ணும்போது எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, வீடை வந்து இப்படி வலிச்சு க்ளீன் பண்ணி கொடுக்கக்கூடாது கண்ணு, இது ஆகாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் யூஎஸ்லலாம் வந்து நம்ம அந்த மாதிரி க்ளீன் பண்ணி கொடுக்காம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தௌசண்ட் டாலராச்சும் ஃபைன் போடுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளீன் பண்ணிடணும். கார்பெட்லாம் பார்த்திங்கன்னா வேக்யூம் போட்டணும். பிளைண்ட்ஸ்லாம் வந்து ஒரு தொட தொடச்சிட்டு எங்கேயாவது வந்து நம்ம ஆணி அடிச்சிருந்தோம் அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபில் பண்ணிட்டு போயிடணும். அந்த ஹோல் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டு தான் போகணும். அதே மாதிரி கிச்சனு, அதுக்கப்புறம் அவன், மைக்ரோவேவ், அடுப்பு எல்லாமே க்ளீனாக தொடச்சி கொடுத்துட்டு போகணும். ஏன்னா அவன்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கும். நிறைய டைம் நம்ம பேக் பண்ணும்போது அந்த ரஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ரஸ்ட்டு க்ளீனரை வச்சு நீட்டாக க்ளீன் பண்ணி தொடச்சி கொடுத்துட்டு தாங்க போகணும். அதே மாதிரி ஒவ்வொரு ட்ராவுமே நாங்கள் வந்து திறந்து செக் பண்ணிக்கிட்டோம், எல்லாமே நீட்டாக தொடச்சிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுமே பார்த்திங்கன்னா நீட்டாக தொடச்சி வச்சுருந்தோம். அவங்க வந்து பார்க்கும்போது எங்கேயுமே வந்து குப்பை இல்லாத மாதிரி சொல்லி நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து வீடு க்ளீன் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, எலக்ட்ரிக் சர்வீஸ்லாம் வந்து நம்ம பேரில் தாங்க எடுத்திருப்போம். இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து ஓனர் பேரில் தான் எடுத்திருப்பாங்க. பட் இங்கே வந்து நம்ம எப்போ வந்து வீடு வந்து ஒரு வீட்டுக்கு மூவ் ஆகிறோமோ அப்போ வந்து நம்ம எலக்ட்ரிக் சர்வீஸ் வந்து நம்ம பேரில் வந்துடும். ஸோ நம்ம வீடு காலி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த எலக்ட்ரிக் சர்வீஸ் அந்த நேம்லாம் வந்து கேன்சல் பண்ணிடணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து ரெண்டு சாவி கொடுப்பாங்க. அப்புறம் நமக்கு மெயில் பாக்ஸுக்குன்னு சொல்லிட்டு அதுவுமே ரெண்டு சாவி கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக ட்ராப் பாக்ஸில் வந்து போகும்போது ட்ராப் பண்ணிட்டு போயிடணும். கரெக்டாக அவங்க கொடுத்த ரெண்டு சாவியுமே கொடுத்துடணும். இல்லைன்னா அதுக்குமே ஃபைன் போடுவாங்க. நாங்கள் வந்து என்ன ட்ரிக் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா, எங்கள் வீடு காலி பண்ணும்போது எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா லீசிங் ஆஃபீஸில் வந்து க்ளீனிங்க்குன்னு தனி டீம் இருப்பாங்க. ஸோ நம்ம அவங்கள ஹையர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எனிவே வந்து வீடு காலி பண்ணதுக்கப்புறம் அந்த டீமை தான் கூப்பிட்டு இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா அவங்களே வந்து ஹையர் பண்ணிக்கிட்டு வீடை வந்து க்ளீன் பண்ண சொல்லிட்டோம். ஸோ அவங்க க்ளீன் பண்ணிவிட்டு எகெயின் வந்து நாங்கள் வீடு காலி பண்ணிட்டு போனதுக்கப்புறம் வந்து இன்ஸ்பெக்ஷன் வந்து பார்க்கும்போது எந்த குப்பையுமே இல்லை. அவங்க வந்து எங்களுக்கு பெருசாக ஃபைனுமே போடலைங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கூட இந்த மாதிரி ட்ரிக் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நாங்கள் ஃபைனலி எல்லாமே முடிச்சாச்சு. ஒரு ஒரு ஃப்ரெண்டுமே பார்த்தா அப்படியே எல்லாருமே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே முடிஞ்சிருச்சு. நாங்கள் நைட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டை வந்து எங்கள் வீட்டுக்கு தான் வர சொல்லியிருந்தோம். ஏன்னா அடுத்த நாள் கிளம்புறாங்க. மனசுக்கே ரொம்ப சங்கட்டமாக இருந்தது. எங்கடா கையொடைஞ்ச மாதிரி ஆயிடுச்சுங்க. ஏன்னா அவங்க போனதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் எல்லாத்தையுமே எங்கள் வீட்டுக்கு வர சொல்லியிருந்தோம். நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு ஃபேமிலிக்கு மேலே எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வந்துட்டு நைட்டு ஒரு ரெண்டு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே தாங்க இருந்தோம். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பேசிக்கிட்டே தான் இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செக்இன் லக்கேஜுமே பேக் பண்ணி எவ்வளோ வெயிட்டுன்னு பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கிட்டோங்க. ஏன்னா ஒருத்தருக்கு வந்து ரெண்டு செக்இன் லக்கேஜ் அலௌடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன வெசல்ஸ்லாம் வேணுமோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். ஏன்னா ஹோட்டல் பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் இருக்க ஹோட்டல் தான் புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ வெசல்ஸ் எடுத்துகிட்டு அங்கே போய் இதை பேசிக்காக சமைக்கிறதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரு, ரெண்டு மூணு பாத்திரம், டம்ளர் அந்த மாதிரி எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டாங்க. எல்லாமே காரில் லோட் பண்ணிவிட்டு ஃபைனலி வந்து வீடை ஒரு தடவை செக் பண்ணிக்கிட்டோம். எங்கேயாவது டேமேஜை நம்ம மிஸ் பண்ணிட்டோமா, எங்கேயாவது குப்பை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலி ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா தரவாக செக் பண்ணிட்டு தான் கிளம்பணும். ஏன்னா நம்ம ஒன்ஸ் வந்து கீ ட்ராப் பண்ணிட்டோம் அப்படின்னா எகெயின் வந்து நம்மளை வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்க. ஸோ அதனால் ஃபைனலாக எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலான்ட்டு செக் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். கிட்டத்தட்ட ஆறு மணி ஏழு மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு போகிறதுக்கு. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரான் பிக்கிளும் செஞ்சு கொடுத்துட்டேன். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து கெடாது, நம்ம வந்து அதை வச்சு சமாளிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் போயிட்டு எங்கெங்கே என்னென்ன வாங்குறதுன்னு அவங்களுக்கே ஒரு நிதானம் தெரிஞ்சிரும். ஸோ அதனால் ரெண்டு மூணு நாளைக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி தொக்கும் ப்ரான் பிக்கிளும் வந்து இந்த கிளாஸ் பாட்டிலில் போட்டு பேக் பண்ணி நல்லா ஜிப்லாக்லாம் போட்டு டைட்டாக வந்து லீக் ஆகாத மாதிரி பேக் பண்ணி கொடுத்துட்டோம். ஏன்னா சூட் கேஸில் வந்து வைக்கும்போது செக்இன் லக்கேஜில் வந்து எங்கேயாவது லீக் ஆகிடுச்சு அப்படின்னா ட்ரெஸ் எல்லாம் வீணாக போயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நிறைய கவர் பண்ணி தான் பேக் பண்ணி கொடுத்துருந்தோம். அப்புறம் வந்து நைட்டு படுத்துட்டு எவ்வளோ நேரம் பேசிக்கிட்டே தான் இருந்தோம். நைட்டு லேடிஸ்லாம் ஒரு ரூமில் படுத்துக்கிட்டோம். நைட்டு வந்து லேடிஸ்லாம் ஒன்றா சேர்ந்தா பேசுகிறதுக்கு வந்து விஷயமாங்க வேணும். அது பார்க்கல டைம் பார்க்கல ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நிறைய பேசிக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருந்தது. காலையில் வந்து சரி கிளம்பலாம், ஏர்போர்ட்டில் போய் ட்ராப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறதுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்தோம். குட்டீஸ் வந்து யூஸ்வலாக கெட் டுகெதர் அப்படின்னா எந்திரிக்கவே மாட்டாங்க காலையில். ஏன்னா நைட்டு வந்து ரொம்ப லேட்டாக தான் தூங்குவாங்க.
அது என்னவோ தெரியல, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிளம்புறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுக்கப்புறம் நாங்களும் தான் ட்ராப் பண்ண வருவோம் ஏர்போர்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குட்டீஸுமே வேக வேகமாக எந்திரிச்சு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, காலைல வந்து சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுக்கலாம், ஏன்னா அவங்க எயிட் ஓ கிளாக் வந்து வீட்டிலேருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு ப்ரெட்டு வாங்கி வச்சுருந்தேன். சரி, ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணிவிட்டு ப்ரெட் ஆம்லேட் போட்டு நைட்டு வச்சிருந்த மஷ்ரூம் கிரேவியுமே இருந்தது, சப்பாத்தியுமே கொஞ்சம் மிச்சம் இருந்தது. ஸோ அதை வச்சு சிம்பிளாக வந்து பிரேக்ஃபாஸ்ட் கட கட கடன்னு முடிச்சுட்டு எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். ஒரு பக்கம் வந்து ரொம்ப வேதனையாக இருந்தோம். ஸோ நமக்கு வந்து இங்கே எல்லாத்துக்குமே ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் கூட வந்து நிற்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸுமே இல்லாத மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் வந்து எப்பயுமே மெயின்டைன் ஆகும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடச்சிட்டே இருப்பாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கேங் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய கேங்கு. அதில் வந்து யாருக்குமே பார்த்திங்கன்னா எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸுமே யார்கிட்டையுமே இருக்காது. ஸோ அதனாலேயே என்னவோ தெரியல, ஒரு லாங் டேர்ம் ஒரு ஸ்மூத் ரிலேஷன்ஷிப் வந்து எப்பயுமே மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபைனலி வந்து என் பார்ட்டுமே வந்தாச்சு. அவங்களுமே சந்தோஷமாக கனடா வந்து மூவ் ஆயிட்டாங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். குட்டி குட்டி பிக்சர்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக அதையுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.